ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற தகவல் வந்து ரொம்பவுமே முக்கியமான ஒரு தகவல்னு சொல்லலாம். ஏன் நான் இதை இப்படி சொல்கிறேன்னா, ஒரு பூஜை செய்ய வேண்டாம், மந்திரம் சொல்ல வேண்டாம், எதுவுமே சொல்ல வேண்டாம். அப்படியே நீங்கள் பூஜை மந்திரம் சொன்னாலுமே அந்த பூஜை மந்திரங்களை வந்து சித்தியாக்கக்கூடிய சக்தி இந்த நேரத்திற்கு இருக்குன்னு சொல்லக்கூடிய வகையில் ஜோதிட சாஸ்திரங்கள், சித்தர்கள் குறிப்பிலெல்லாம் சொல்லப்பட்ட ஒரு சீக்ரெட்டான ஒரு டைமுங்க. இந்த டைமிங் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாதத்துக்கும் ஒரு ஒரு கிழமையில் ஒரு ஒரு நட்சத்திரங்களோட சேர்க்கை வரும்போது அந்த டைம் வந்து ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த டைமில் நீங்கள் பர்டிகுலராக அந்த டைமில் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கலாம். அந்த பிரச்சனைகளை நினச்சி நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லைங்க, ஆயிரம் மடங்கு பலிக்குமா சரியான அது சேர்க்கை. இந்த செயற்கையை பற்றி நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்குமா தெரியலையான்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த மாதிரி டெக்னிக்கலாக ஃபாலோ பண்ணி தான் நிறைய நிறைய success வந்து அடைஞ்சிட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க, அவசியம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான கடைசி ரெண்டு நாளுக்கான அப்டேட். நாளைக்கு ஒரே நாள் தாங்க டைம் இருக்குது. நாளைக்கு ராத்திரியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் முடியுது. நாளைக்கு ராத்திரி வரை நீங்கள் பெயர்கள் கொடுக்கலாம். அதே போல் வந்து பெயர்கள் கொடுக்கறதுக்கு என்ன மாதிரி ப்ரொசீஜர், எப்படி என்னங்கிறது ரெகுலராக நம்ம வீடியோ இந்த ஃபைவ் இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன மாதிரி ப்ரொசீஜர், என்ன ரூலுங்கிறது தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். சப்போஸ் இந்த வீடியோக்கு நீங்கள் புதுசு, எங்களுக்கு இதை பற்றிலாம் தெரியல, பட் நாங்களும் பெயர்கள் கொடுக்கணும், எங்களுக்கும் அதில் ஆசையாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடணும். டைப் பண்ணி அனுப்பிவிடும் பட்சத்தில் இதை பற்றின முழு இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்களும் கொடுக்கலாம். கண்டிப்பாக ஊர் பெயர் போட்டு அனுப்புங்க, சரிங்களா? சப்போஸ் உங்களுக்கு பேமெண்ட் பண்ணுறதுல ஏதாவது இஷ்யூஸ் இருக்குனாலும் கண்டிப்பாக எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுங்க. நான் உங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷன் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், சரிங்களா? இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு இந்த வீடியோவை தயவு செஞ்சு மிஸ் பண்ணாதீங்க. பல வகையிலையும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி தகவலெல்லாம் ஏகப்பட்ட பேத்துக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ அது தெரியும் போது நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். அதுக்காக தான் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு மூணு பஞ்சமி, that is இந்த பஞ்சமி நாளைக்கு வருது. அதுக்கு முந்தின பஞ்சமிக்கு வந்து என் பையனுக்காக நான் வந்து அவன் நல்லா எக்ஸாம் நல்லா பண்ணணும் நடணும் நல்ல டிசிப்ளினோட இருக்கணும்னு நான் நவமூலிகை yagam கட்டினேன். அதுக்கு முந்தின பஞ்சமி வந்து என் பொண்ணுக்காக நியூசிலாந்துல அவளுக்கு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்றதுக்காக நான் பண்ணினேன். இப்ப கிட்டத்தட்ட அவ வந்து மோர் தென் டென் இன்டர்வியூஸ் வந்து அட்டன் பண்ணி எதுவுமே செலக்ட் ஆகல. அவங்க எல்லாருமே ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்றாங்கன்னு ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேஷனா இருந்தா. அப்ப நான் நவமூலிகை யாகத்துக்கெல்லாம் கட்டியிருந்தேன். போன புதன்கிழமை வந்து அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஏதோ you are identified as a selected கேண்டிடேட்ன்ற மாதிரி சொன்னாங்க போல. அப்புறம் வந்து வெள்ளிக்கிழமை தான் அவளுக்கு ஆஃபர் லெட்டர் வந்து வந்தது, you are selected அப்படின்னு சொல்லி. அதனால VarahiAmman ஓட மகிமையே மகிமை.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பஞ்சமியில் நிறைய குடும்பங்கள் வாழுதுன்னு தான் சொல்லணும். பஞ்சமியில் நிறைய பேர்த்தோட கனவு நனவாகுதுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த பஞ்சமியில் வராகி செய்கிற மிராக்கள் தொடர்ந்துகிட்டே இருக்குது. வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள். நம்ம வராகமூர்த்தி சித்தரையாக்கும் நன்றிகளை சொல்லுங்கள், அது போதுமா. இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற இந்த இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது என்னென்னா, சர்வார்த்த சித்தி யோகம் அப்படின்னு இதை சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த சர்வார்த்த சித்தி யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, சில கிழமைகளும் சில நட்சத்திரங்களும் சேரும் சேர்க்கை வந்துட்டு நமக்கு ஒரு லக்காக மாறக்கூடிய ஒரு நேரமாக வந்துட்டு ஜோதிட சாஸ்திரங்கள்லையும் சரி, நிறைய குறிப்புகளில் சித்தர்கள் குறிப்புலையும் இதை பற்றி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியான சேர்க்கையெல்லாம் அமையும் போது நமக்கு வேணுங்கிற விஷயத்தை நம்ம ட்ரை பண்ணும் போது உங்களுடைய கனவை நினைவாக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கு. அதாவது நமக்கு நிறைய கனவு இருக்கும் இல்லைங்களா? எனக்கு இது நடந்தால் நல்லாயிருக்கும், அது நடந்தால் நல்லாயிருக்கும். நம்மளோட கனவுகளை வந்துட்டு நனவாக்கக்கூடிய, அதாவது அதை உண்மையாக்கக்கூடிய சக்தி வந்துட்டு இந்த சர்வார்த்த சித்தி யோகத்துக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்தை கொடுத்துருக்காங்க. இப்போது நம்மளோட கனவுகள்லாம் நினைவாகுங்கிறது ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, நிறைய பேத்துக்கு வீடு வாங்கணும், ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், ஒரு பையனுக்கு ஒரு நல்ல பொண்ணு கிடைக்கணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கணும். அப்போ இந்த சர்வார்த்த சித்தி யோகம் ஒரு ஒரு மாதமும் எப்பெல்லாம் வருதுங்கிறத மட்டும் நீங்கள் தெரிஞ்சிட்டிங்கன்னா அந்த நேரத்தில் அந்த முயற்சிக்கு நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுக்கலாம். இந்த நேரத்தில் எந்த ஒரு ரூலுமே கிடையாதுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் என்ன செஞ்சாலும் பலிக்கும் அப்படியே. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு மந்திரத்தை நீங்கள் அந்த சர்வார்த்த சித்தி யோகத்தில் சொன்னீங்கன்னா அந்த மந்திரம் சித்தி அடையும், அந்த மந்திரம் பளிச்சு காமிக்கும். அது ஒரு விஷயம் இருக்குது. இன்னொன்று, இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும்னு நீங்கள் எழுதி வச்சாலும் கூட அது நடக்கும். இந்த மாதிரியான ஒரு யோகமும் இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு வீடு வாங்கணும்னு ஒரு பணத்தை கட்ட போகிறீங்களா, அப்படி நீங்கள் ஏதாவது முயற்சி எடுக்க போகிறீங்கன்னா அந்த விஷயம் சுபமாக முடியும். ஒரு வேலை கிடைக்கணும்னு முயற்சி பண்ணுறீங்களா, அந்த வேலை நல்லபடியாக கிடைக்கும். உங்களுக்கு பொண்ணு பார்க்கணுமா, அதுவும் ஃபேவராக அமையும். இப்படி என்னென்ன விஷயமெல்லாம் இருக்கோ அதெல்லாம் அந்த சர்வார்த்த சித்தி யோகத்தில் நீங்கள் ட்ரை பண்ணும்போது அப்படியே நடக்குங்க. அந்த மாதிரியான ஒரு மேஜிக் இருக்கக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த யோகம் அப்படிங்கிறது. அது இப்போ ஆகஸ்ட் மாதத்தில் எப்போல்லாம் இருக்குது அப்படிங்கிறது இன்றைக்கி வீடியோவில் நான் சொல்லிடுறேன். தொடர்ந்து ஒரு ஒரு மாதம் சர்வார்த்த சித்தி யோகம் எப்போல்லாம் வருதுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம கமெண்ட் பாக்ஸை சொல்லுங்கள். நான் வேணால் வீடியோ வேணாலும் போடுறேன், இல்லை ஷார்ட்ஸில் வேணாலும் நான் கொடுக்குறேன். சரிங்களா? நம்ம வீடியோக்கு நீங்கள் புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி போடுற தகவல்லாம் உங்களுக்கு வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள். இப்போ சர்வார்த்த சித்தி யோகம் ஆகஸ்ட் மாதம் எப்போல்லாம் வருதுங்கிறது உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போது இந்த டைமிங் எப்போன்னா ஆகஸ்ட் பன்னெண்டு, அதாவது நாளைக்குங்க. நாளைக்கு காலையில் பதினொன்று ஐம்பத்தி ரெண்டுக்கு தொடங்கி ஆகஸ்ட் பதிமூணு காலையில் ஆறு அஞ்சு வரைக்கும் உங்களுக்கு வந்து சர்வார்த்த சித்தி யோகம் இருக்குது. ஸோ இந்த டைமிங்கை நீங்கள் பயன்படுத்தி எந்த விஷயத்தை வேணாலும் முயற்சி பண்ணலாம். அண்ட் மறுபடியும் ஒரு நேரம் எப்போ வருதுன்னா ஆகஸ்ட் பதினாலு காலையில் ஆறு ஆறுக்கு தொடங்கி ஒன்பது அஞ்சு மணி வரைக்கும் ரெண்டு ஹவர் இருக்குது. டூ ஹவர்ஸ் வந்து உங்களுக்கு இருக்குது. சரிங்களா? அது விட்டிங்கன்னா ஆகஸ்ட் பதினஞ்சுங்க. இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, நான் சொல்ல சொல்ல அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி காலையில் ஆறு ஆறுக்கு தொடங்கி ஏழு முப்பத்தாறு, அதாவது one hour twenty eight minutes வரைக்கும் உங்களுக்கு அந்த சர்வார்த்த சித்தி யோகம் இருக்குது. அதை விட்டிங்கன்னா ஆகஸ்ட் பதினேழாம் தேதி காலையில் நாலு முப்பத்தி எட்டு ஏஎம் பிரம்ம முகூர்த்தத்தில் வருது. காலையில் ஆறு ஏழு ஏஎம் வரைக்கும் இருக்குது. One hour twenty eight minutes வந்துட்டு உங்களுக்கு சர்வார்த்த சித்தி யோகம் இருக்குது. ஸோ இந்த டைமிங்கெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் விட்டிங்கன்னா ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதியும் இருக்குது. காலையில் ஆறு மணிலேருந்து ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி ரெண்டு ஆறு விடிய காத்தால வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. பத்தொம்பது மணி நேரம் ஃபிஃப்டி எயிட் மினிட்ஸ் வரைக்கும் உங்களுக்கு இருக்குங்க. சரிங்களா? Nineteen hours fifty eight minutes இருக்குது. இருபத்தி ஒன்றாம் தேதியும் இருக்குது. காலையில் ஆறு ஒன்பதுலேருந்து ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு எட்டு வரை இருக்குது. Seventeen hours fifty nine minutes வரைக்கும் இருக்குது. ஆகஸ்ட் இருபத்தஞ்சு இந்த மாதத்தோட கடைசி சர்வார்த்தி சித்தி யோகம். அது வந்துட்டு காலையில் ரெண்டு அஞ்சு ஏஎம் விடிய காத்தால காலையில் ஆறு பத்து ஏஎம் வரைக்கும் இருக்குது. நாலு மணி நேரம் நாலு நிமிஷம் நாலு மினிட் வரைக்கும் இருக்குது. சரிங்களா? ஸோ வந்துட்டு இந்த மாதிரி இந்த டைமிங்கை மட்டும் நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டைமிங்கில் நான் சொன்ன மாதிரி நீங்கள் சாமி கும்பிட வேணாம், மந்திரம் எதுவுமே சொல்லாட்டியும் பரவாயில்லை, இந்த நேரம் பலிக்கும். நீங்கள் அந்த நேரத்தில் எந்த முயற்சி வேணாலும் நீங்கள் செய்யலாம். ஒரு நகை வாங்குறீங்களா, சந்தோஷமாக வாங்குங்க, அது பெருகி வரும். ஒரு வேலைக்கு போகிறது எதுனாலும் இந்த டைமில் நீங்கள் முயற்சி பண்ணலாம். இல்லை நீங்கள் சுவாமி கும்பிட்றது தான் எனக்கு தெரியும்னு நினச்சிங்கன்னா ஒரு சாதாரணமாக ஒரு தீபம் உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினச்சோ குலதெய்வத்தை நினச்சோ வச்சு கும்பிட்டிங்கனாலே அந்த விஷயம் பலிக்கும். நம்ம கேட்போம் இல்லையா, சில விஷயங்கள்லாம் வந்து மந்திரம் போட்ட மாதிரி டக்குன்னு நடக்கிற மாதிரி ஏதாவது பவர்ஃபுல்லான டைம் இருக்கான்னு கேட்டால் நான் சொல்கிறது காரிய சித்தி நேரம்னு சொல்லுவேன். அந்த காரிய சித்தி நேரத்துக்கு ஈக்குவலான பவர் இந்த சர்வார்த்த சித்தி யோகத்துக்கும் இருக்குங்க. ஆனால் தான் இதை யோகம்னு சொல்கிறாங்க, சித்தி யோகம்னு சொல்கிறாங்க. நம்ம கேட்குற விஷயங்கள் லக்கா மாதிரி நமக்கு கிடைக்கும். உங்களுக்கு கடவுள் நம்பிக்கையே இல்லை, நான் சுவாமியை கும்பிட மாட்டேன், ஆனால் எனக்கு ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது இருக்குது, இயற்கை மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது, பிரபஞ்சத்தின் மேலே ஒரு நம்பிக்கை இருக்குன்னா கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஏதாவது ஒரு வகையில் இந்த யூனிவர்ஸ் இந்த விஷயத்தை உங்களுக்கு செஞ்சு காமிக்கும். இந்த நேரத்திற்கு அப்படி ஒரு பவர் இருக்குங்க. அதனால தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், இந்த நேரத்தை மிஸ் பண்ணிடாதீங்க அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். இது ஒரு ஒரு மாதமும் இந்த டைமிங் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். சர்வார்த்த சித்தி யோகங்கிறது ஒரு பர்டிகுலர் டைம் மட்டும்தான் இருக்கும். அந்த டைமிங் எது வரைக்கும் தெரிஞ்சு அந்த டைமிங்கில் நீங்கள் நல்ல விஷயங்களை முயற்சி செஞ்சாலே போதும். சரிங்களா? மாதம் மாதம் இந்த டைமிங் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும். வேணும்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு மாதம் மாதம் அப்டேட் கொடுக்குறேன். அல்லைன்னா ஷார்ட் வீடியோவில் கூட கொடுக்குறேன். எது வேணாலும் நீங்கள் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு மெசேஜ் கொடுக்குறேன். இந்த டைமிங்கை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நமக்கு நல்ல நேரங்கிறது எப்போ வருங்கிறது நமக்கு தெரியாது. நல்ல நேரங்கிறது இப்படியெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுட்டா அதையாச்சும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? அதனால தான் உங்களுக்கு இது நான் சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பயனுள்ள வகையில் இருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.